சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து திங்கட்கிழமை காலைல ஆச்சுன்னா எங்கள் அம்மா சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு காலங்காத்தாலே வந்து தோசை ஊற்றி இல்லை இட்லி ஊற்றியோ அது வந்து காலைல சாப்பாடு ப்ளஸ் மதியம் டிஃபன் பாக்ஸ் சட்னி சாம்பார் ஊற்றி ஊற வச்சு கொடுத்துருவாங்க. அது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி மதிய நேரத்தில் வந்து நான் இட்லி பொங்கல் தோசை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். ஒரு டி நகரில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கடை ஒன்று இருக்குது. ஸோ ஹவுஸ் ஆஃப் இட்லிஸோட ஒரு பிரான்ச் ஒன்று இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிலேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் 12 மணி வரைக்குமான்னு தெரில சம்திங். அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து இட்லி தோசை பொங்கல்லாம் கிடைக்குது. லிட்ரலி வந்து பார்த்தீங்கன்னா ரச வடை, சாம்பார் வடை, மோர் குழம்புல அந்த வடை போட்டு தராங்க. அப்புறமேட்டு இட்லியில் மோர் குழம்பு, தோசையில் மோர் குழம்புன்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதான் கவர் பண்ண நம்ம வந்திருக்கோம். சரி வாங்க போய் அவங்க ஃபுட்டை பொருள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் then வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே அவங்களோட மெனு வாங்கிட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இட்லி ப்ளஸ் ரயில்வே சட்னியோட கொடுத்துருக்காங்க. மேலே பொடியெலாம் தூக்கி விட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். ரெண்டாவது ரச வடை. ஸோ இது வந்து பாண்டிச்சேரி ஃபேமஸ். வந்து பார்த்தீங்கன்னா ரச வடை வந்து பாண்டிச்சேரியில் வந்து நிறையா இடத்துல கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் chennai யில் வந்து இங்கே ரொம்ப இடத்த பார்த்தது கிடையாது. பட் வீட்டில் நான் சாப்பிடுவேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா என்னோடய தோசை இருக்கு இல்லையா, அதில் வந்து மோர் குழம்பு ஊற்றி கொடுத்துருக்காங்க. நல்லா ஊறி போயிருக்கு. மேலே வந்து கேரட்லாம் போட்டிருக்காங்க, முந்திரிலாம் கேரட் போட்டிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து காரா பூந்திலாம் போட்டிருக்காங்க. முந்திரி ஞாபகத்துலேயே இருக்கேன் நான். அண்ட் then பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொங்கல் வித் சாம்பார் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து காலைல கடைக்குமாமா. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. லைக் பேர் என்னது, பூண்டு குழம்பு அதெல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வந்து வயிற்றுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்க இட்லி ப்ளஸ் ரயில்வே சட்னி எடுத்துடலாம். பாருங்கள் ஊறி போய் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு 4 பீஸ் இட்லி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது ஏன் ரயில்வே சட்னி சொல்கிறாங்கன்னு தெரியல, பட் நல்லாயிருக்கு. நான் இட்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுட சுட அந்த இதுக்குள்ள தான் வச்சுருக்காங்க. அந்த இட்லி அடுப்பு இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள தான் வச்சுருக்காங்க. எப்படி நல்லா சட்னியில் ஊறி போய் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ 5 பீஸ் இட்லியோட வந்து 89 ரூபாய்க்கு தராங்க. டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணால் வந்து ட்ரை பண்ணலாம் போல். நல்லா இருக்கு. அடுத்த மெயின் மேட்ரு இந்த மோர் குழம்பு மேலே வந்து தோசை. நாங்களாம் மோர் குழம்பு சாதத்தில் போட்டு வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசை போட்டு கொடுக்குறாங்க. இது மேலே காரா பூந்தி அண்ட் then beetroot கேரட்லாம் போட்டிருக்காங்க. மோர் குழம்புலாம் புளிப்பாக இருக்குது. ஏன் வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். சம்திங் லிட்டரலி நம்ம தான் இருக்குது. தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு பார்க்கும்போது ஸ்மெல் அடிக்குது. 3 பீஸ் வந்து அந்த தோசை வச்சுருக்காங்க.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி ரசம் வந்து வடையை போட்டு ஊற வச்சு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சாம்பார் வடையுமே இருக்காமா, சாம்பார் இட்லியுமே இருக்காமா. ஒரு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஒரு 3 பீஸ் வடை வச்சு கொடுக்குறாங்க. ஓ, எவ்வளோ இது? ரச வடை 3 பீஸ் 105 ரூபாங்க இதோட ரேட்டு. 11 மணிலேருந்து கிடைக்கும் இது. இந்த ரசம் வந்து நல்லா புளிப்பாக இருக்குது, நல்லா ஊறி போய் சாப்பிட்றது நல்லாவும் இருக்குது. இந்த டி நகரில் வந்து இது மாதிரி ஸ்பாட்ஸ் எங்கேயும் மோஸ்ட்டாக கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் வந்து இங்கே இந்த இடம் வந்து நிறைய பேர் promotion பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா வந்துட்டு நல்ல ஸ்பாட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணாலுமே வந்துட்டு மக்கள் காசு வாங்கிட்டான், அதனால் வந்து நல்லா இருக்காது கண்டிப்பாக நினைக்கிறாங்க. உண்மைன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து நிறைய பேர் promotion பண்ணியிருக்கேன், உண்மையாக சொல்கிறேன். பட் வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் இன்றைக்கி, ஆக்சுவலி நேற்றே கேட்டேன் வீடியோ எடுக்க வரேன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எடுத்துக்கோங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைனாங்க. அந்த ரசம் வடையில் ஊறி போயிருக்கு. இங்க பாருங்களேன், அப்படியே கேக் கட் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கு. ஸோ மக்களை, அடுத்ததான் அவங்களோட பொங்கல். மதிய நேரத்தில் நிறையா சாப்பிட முடியாதுன்றனால வந்து நான் கொஞ்சமாக சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு பொங்கலை மட்டும் ட்ரை பண்ணிடுவோம். நான் நெய்லாம் ஊற்றிருந்தாங்க மேலே. அப்பா, இந்த கோயிலில் ஐயர் வீட்டிலாம் தருவாங்க தெரியுமா நெய் பொங்கல், பூர்வம் பார்த்து சாப்பிட்றீங்களா? அது மாதிரி இருக்குது. நல்லா அரிசி நல்லா குழஞ்சி போயிருக்கு. நான் எடுக்கிறேன் பாருங்க. இந்த அல்வா கட் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. அப்படி அடியெல்லாம் அப்படியே நெய் தெரியுது. இதுக்குள்ளே அவங்க சாம்பாரோட சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சாம்பாரில் முருங்கைக்காலாம் போட்டிருக்காங்க. நெய்யோட ஃப்ளேவர் தனியாக தருது. சாப்பிடவும் நல்லாயிருக்கு. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து காலைல 6 மணிக்கு 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 7 மணிலேருந்து வந்து நைட்டு உங்களுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 12 AM வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காலைல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 3 வெரைட்டி மட்டும் தான் வச்சுருக்காங்க. 7 to 11 வரைக்கும். 11க்கு அப்புறமேட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. லைக் பார்த்தீங்கன்னா ரச இட்லி, எம்டி சால்னா இட்லி, மோர் குழம்பு இட்லி, அப்புறமேட்டு வந்து பூண்டு குழம்பு இட்லி, ரச தோசை, எம்டி சால்னா தோசை, மோர் குழம்பு, பூண்டு குழம்பு, ரச வடை, எம்டி சால்னா வடைன்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்காங்க. அவங்க எம்டி சால்னா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருவோமா எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலி ஓனர் வந்திருந்தாரு, அவர் யாருன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து ஹாய்னு நான் யோசித்தேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சால்னா இட்லி. இந்த ரோட்டு கடையெல்லாம் கிடைக்கும் பார்த்துருக்கீங்களா? மேலே வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ்லாம் போட்டிருக்காங்க மக்களை, கார்ன்ஃப்ளெக்ஸ் ஆனியன்லாம் போட்டிருக்காங்க. இட்லி வந்து மீடியம் சைஸ் தான் இருக்குது, ரொம்ப பெரிய பெரிய இட்லிலாம் கிடையாது, மீடியம் சைஸ் இட்லி தான். இது தாராளமாக ஒரு 5 இட்லி சாப்பிட்லாம் காலங்காத்தாலேயே.
செம்மையாக இருக்குங்க. இது அந்த மாதிரி நல்லா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது இல்லாமல் கார்ன்லாம் போட்டு தராங்களா, கார்னு மலர்லாம் போட்டு தராங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கு. என் மூஞ்ச பார்த்தீங்கன்னா எப்படி வேர்த்துருக்குன்ட்டு, அப்பா செம்ம காரம். அதுவும் அந்த அவங்களோட எம்டி சால்னா இருக்கு இல்லையா, அது செம்ம காரமாக இருந்துச்சு. அண்ட் ரயில்வே சட்னி செம்மையாக இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆக்சுவல் எல்லா இடத்துலையும் கிடைக்காத மாதிரி தான் இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக வந்துட்டு அந்த தோசை கூட வந்து மோர் குழம்பு வந்து ஒரு மஸ்ட் ட்ரை காம்போவாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் சாம்பார் அல்லது வந்துட்டு சட்னி எது கூட வேணாலும், பூண்டு குழம்புலாம் இருக்குது, அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எனக்கு மோர் குழம்பு காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. ரசம் வடையுமே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்துட்டு காஃபி 29 ரூபா ஆரம்பித்து அண்ட் then 95, 85, 120 வந்து ஃபைனல் ப்ரைஸு. நீங்கள் மார்னிங் வரீங்க, ஒரு பியூரஸ்ட்டு வெஜ் ஃபார்மில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஷாப் ஒரு பெஸ்ட்டு ஷாப்பாக இருக்கும். என்னோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5க்கு வந்து நான் 4 தரேன். Because இந்த கடை வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு வேல்யூ ஃபார் மணி, அதாவது டேஸ்ட் வைஸ் ஒர்த்தாக இருக்குது அண்ட் வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது. ஸோ இதே வந்து சீட்டிங் ஸ்பேஸ்லாம் இருக்குது, அதுக்கு இந்த ப்ரைஸ்லாம் ஓகே எனக்கு. பட் வெளியே ஸ்டாண்டிங்கிறதுனால வந்து இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. பட் நல்லா இருக்கு, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then travel vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.